விழாமீன் கிழக்கன் எல்லாம் நல்ல இதெல்லாம் பாரு, கட்டா பாரு.
மரக்கறிகளும் வந்து விற்று கொண்டிருக்கணும். கீரை, மரவள்ளி கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் இருக்கு. இது இது ஒரு பெரிய அளவில் இருக்குது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, பலாலி பகுதியில் இருக்கிற மீன் சந்தையும் அங்கே அங்கே நடைபெற ஏல முறையிலான மீன் விற்பனையை தான் வந்து இன்றைக்கு நாங்கள் காணொலியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து இங்கே வந்து காலமே அஞ்சரைக்கு, அதிகாலை அஞ்சரைக்கு எழும்பி இங்கே வந்துட்டோம். இப்போ தான் வந்து மீன் பிடிச்சிட்டு ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். முடிஞ்சால் வந்து மீனவர்களோடையும் கதைச்சிட்டு வந்து இந்த ஏல முறையிலான மீன் விற்பனையை வந்து பார்வையிடலாம். தொடர்ச்சியாக வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தாங்க. வீட்டு சந்தைண்ட, அதாவது இங்கே தான் இருக்குது இந்த சந்தை. இந்த சந்தைண்ட சந்தைக்கு வார ரோட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மண் மாதிரி அள்ளி குவிச்சு கிடக்கு. இது இது ஒரு பெரிய அளவில் இருக்குது. நான் நினைக்கிறேன் டிப்பர் கணக்குக்கு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இது என்ன நடவடிக்கைக்காகண்டா வந்து இந்த கரையோர ஆழப்படுத்தல வந்து இது போல் வந்து அள்ளி இந்த கரையில் குவிச்சு வச்சுக்கணும். கப்பல்கள் நிற்கக்கூடிய மாதிரி கரையோரத்தை வந்து கொஞ்சம் ஆழப்படுத்தி இருக்கணுமா. அப்பைக்க குவிச்சாதானே. நாங்கள் இப்படியே வந்து கடற்கரை பக்கத்தில் போய் பார்ப்போம். பெருசாக ஒரு மீனவர்களையும் காண இல்லை. அப்படியே சுற்றி கொண்டு திரும்ப வந்து சந்தைக்கிட்ட வந்துட்டோம். இந்த மீன்பிடி சந்தையை பக்கத்துலேயே வந்து ஒரு கிரௌண்டும் இருக்குது. இந்த கிரௌண்ட் வந்து விண்மீன் விளையாட்டு கழகத்தின் கிரௌண்டாம். பலாலி கிராமம் தொடர்பாக வந்து ஒரு முழுமையான காணொலி வந்து விரைவில் பதிவேற்றுவேன். வாடி பகுதிகளெல்லாம் இருக்குது. இது மற்ற இடத்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் உயரமாகவே இருக்குது இந்த இடத்து வாடிகள். இன்னும் இங்கே வந்து நாங்கள் வந்து சரியாக ஆறரை மணிக்கு இங்கே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்காக தொடங்க பண்ண மாதிரி சொன்னாங்க. ஆனால் வந்து இங்கே ஏலம் தொடங்குறதுக்கு ஏழு ஏழரை மணி ஆகுமா. ஸோ ஒரு மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் வடிவாந்து கடற்கரையை சுற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு புறாக்கள் கொஞ்சம் நின்று பறக்குது. ஏலத்தில் ஏலத்தை ஏலத்தை போய் பார்ப்போம்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். அதோட வந்து இங்கே நண்டு வகைகளும் வந்து ஏற்றுமதி செய்கிறது. அதுக்கு வந்து அந்த கூலர் வசதிகளும் வந்து இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போட் ஒன்று கரைக்கு வந்து கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து இந்த பரவலா வந்து இந்த முன்னுக்கு இந்த கல்லுவல் போட்டிருக்கணும். இந்த இடத்தையும் இருக்குது, அங்காலையும் இருக்குது. இது என்னத்துக்காக வேண்டி என்றாலும் இந்த அலையலால் வந்து இந்த படகுகள் வந்து சேதமடையக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இந்த அலையல்ன்ற வேகத்தை குறைக்கிற முகமாக வந்து போட்டு கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா போட்டுகளை வந்து ஏற்றி கொண்டு நிற்கிற மேலே.
இதெல்லாம் சின்ன மீன்கள் தான் வருமாண்ணா?
ஓ, இது சின்ன மீன், நல்ல மீன். இது நல்ல மீன் தான்.
ஆ ஓகே.
ஓ, அது அது சூட விலை.
சூடாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலைகள் இருக்கும்.
உங்களுக்கு பெரிய ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு விலை. ஆனால் இல்லை,
எத்தனை மணி தொழிலே போகிறீங்க ஐயா?
நாங்கள் ஒரு நாலரை போல.
எப்படியா வாரீங்க?
ஓ, விடிய நாலரை போல போட்டு போவாங்க. இது வந்து விடிய தொழில் தான்.
ஆ ஆ சரி.
இது வந்து வேலைக்கு போயிடலாம். வேலைக்கு மீன் படாது. இது விடிய தான் போகும்.
இப்போ பெரிய மீன்கள் பிடிக்கணும்னா அதுக்கு டைம் இருக்கும் போகிறது?
ஓ, அது பெ- பெரிய பொழுது கூட போவாங்க. அதில் ரெண்டு போட்டு போட்டிருக்கு. அது பின்னரம் போல போகிறது.
ஆ ஓகே.
அது பெரும் தொழில். அது மூன்று மூன்றரை போட்டியான்.
ஆ.
அதில் அது பெரும் தொழில். தொழிலுக்கு ஏற்ற மாதிரி போகும்.
ஓகேங்க.
சூட சூடைக்கு போகிறோம்டா பன்னெண்டு மணி, பன்னெண்டு ஒரு மணி, இந்த மீனுக்கு தகுந்த மாதிரி போவோம். ஆனால் இது வந்து விடிய தான் போகிறது.
ஓகே.
இது வந்து ஒரு நாலு நாலரைக்கு தான் போவோம் நாங்கள். ஆ, இது வந்து விடிய வர்ற மீன் தான்.
இப்போ என்னென்ன மீன்கள் கூட விலையில பிடிபடும் கூடுதலா?
அந்தந்த விலையில அந்த மீன் தான் பிடிக்கும்.
அப்படியா?
ஆ,
இப்போ இன்றைக்கு என்ன மீன் பிடிபட்டிருக்கு?
இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க கேரல் நல்ல கிளி.
இருக்குது. ஆ.
அது அது சூட சூட நகர கிழக்கம்.
இது கரமட்டி. இது வந்து கரமட்டி என்ற சின்ன கிளி.
போட்டு வர்றீங்கல்ல, உங்களுக்கு எரிபொருள் என்ன மாதிரி எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு?
இது ஒரு இதுக்குள்ள ஒரு க- கணக்கு பிடிக்காது. ஒரு அஞ்சு லிட்டர்.
அஞ்சு லிட்டர்.
ஆ, பொருளுக்கு ஏற்ற மாதிரி என்ன பிடிக்கும்.
ஓகே.
ஈரப்புற ஆக்களுக்கு ரெண்டு விலை. இப்போ விலையெல்லாம் இறால் விலை, நண்டு விலை வேறு விலை.
ஆ ஓகே
அது நண்டுக்குங்க போட்டு வருங்க, போட்டு நம்ம விரையில போட்டு அதான் இங்கே பதினேழு பதினெட்டு கிலோமீட்டருக்கெல்லாம் போவாங்க.
ஓகே. அவ்வளோ தூரம் போகணும் என்ன?
ஓ, போவாங்களா. இந்தியன் இது போய்ட்டு விலை மட்டி வெட்டி போடுது விலையை.
அது ஒரு பிரச்சனை இருக்கு என்ன?
ஓ, எல்லாம் வெட்டி போடுது விலை. முந்தின நாள் எல்லாம் வெட்டி போடுது விலை.
அவங்க அந்த
இந்தியன் ரோலர்.
ஓ, ரோலர் ரோலர்
போட்டோ இழுத்து கொண்டு போவாங்களே என்ன?
அதான்.
சில போட்டு இங்கே விலைகளே இல்லை.
இது வந்து வாழை மீன் வந்து இந்த போட்டில் பிடிபட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெஷ்ஷாக பிடிபட்டது எப்படி இருக்குமெண்டு. வழியாக விலை வந்து தோறு வரைக்கும் கொண்டிருக்கணும். அதான் வந்து இந்த போட்டு வந்து என்ஜின் நைன்டி நைன் செம்ம ஹார்டுன்னு நினைக்கிறேன். போர்டு வந்து கரைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கார். இந்த போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீனை வந்து கூட்டில் பிடிச்சிருக்கணும். நான் இப்படி பிடிக்கிறத இங்கே தான் பார்க்குறேன் முதல் முறையாக. இப்போ அந்த வந்த போட்டில் இருந்து வந்து விலையில் இருக்கிற மீன்களை வந்து எடுத்து போட்டு கொண்டிருக்கணும் வெளியில். போர்டுக்குள்ளே வந்து என்ன மீன் இருக்குன்றத பார்ப்போம். வந்து போட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ அப்படியே மீன் மீனவர்களோட கதைச்சிட்டு அந்த போட்டு வேலை பார்த்துட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சந்தை கூடிட்டு எக்கச்சக்க ஆக்கள் பேர் வந்துட்டினா மீனும் கூரை விலகிட்டு போல். உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியை திருக்கி உண்டு. இந்தியாலயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில்லறை விலைக்கு வந்து மீன் விற்று கொண்டிருக்கிறோம்.
இதில் வந்து கிலோக்கு ஏற்ற மாதிரி அளந்து பிடிக்கணும்.
கோரா மீன் பார்த்தீங்கன்னா சும்மா துடிக்குது. நாங்கள் முதல் பார்த்த அந்த கிலோ கலக்கிற இடத்த மட்டும்தான் நாம் வந்து ஒரு கிலோக்கு இவ்வளோ வந்து கொடுக்குறவ. இங்கே வந்து
மீனும் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறு.
அஞ்சூறு அஞ்சூறு.
சந்தைக்கு வெளியே வந்துட்டோம். ஆனால் ஏலம் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த சந்தைக்கு வெளியிலேயே பார்த்தீங்கன்னா வந்து மரக்கறிகளும் வந்து விற்று கொண்டிருக்கணும். கீரை, மரவள்ளி கிழங்கு, தக்காளி பழம் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் வந்து பப்பா பழம், அதை விட வந்து மாம்பழம், இங்கால வந்து செருப்பு, டொய்ஸ் கடைகள், இந்த அலங்கார பொருட்கள், அந்த மாதிரி மேக்கப் செட்டு எல்லாம் இருக்குது. நண்டுகள் வந்து பெரும்பாலும் ஏற்றுமதி செய்கிறதாம், சந்தைக்கு வார இல்லைன்ற மாதிரி சொல்லினேன். இது பார்த்தீங்கன்னா பனிஸ் ஆட்டோ உண்டு. ஸோ ரஞ்சித் அண்ணா எங்களுக்கு எல்லாம் பனிஸ் வாங்கி தராராம். பானம் எல்லாம் இருக்குது.
எப்படி காட்டுங்க அஞ்சு ஐயாயிரம் கார்டு அந்த.
ஏஎம் பேக் ஹவுஸ் வாங்கிட்டு நம்ம பனிஸ் பனிஸை சாப்பிட்டு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் போட்டுகள் வந்து இதை எடுத்து கொண்டு இருக்கணும், வலையில தூர்வாரி கொண்டு இருக்கணும். ஆனால் இதே நேரம் வந்து ஏலமும் நடந்து கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இது நண்டு விலையா இருக்கும், நண்டு ஏற்றுமதிக்கு அப்படி செய்யணும் போல். நண்டு பேருந்து தானே ஃப்ரீசரில் வச்சு கொண்டு போகிறது. இப்போ பெரும்பாலும் ஏலத்துக்கு போகாது. விற்கிறதுக்கண்டு நார்மல் நண்டு போகுது, ஏற்றுமதிக்கண்டு தனியாக வேறு ஒரு நண்டு ஒன்று இருக்குது.
நானூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா அப்படியே ரெண்டாயிரம் எல்லாம் பாரக்குடி ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் மட்டும் கூட ஆயிரம் ரூபா தான் தருவேன்.
அந்த சீலாவே அக்கா நல்ல நல்ல பெரிய சீலா, ரெண்டாயிரம் ரூபா எடுங்க, நல்ல சீலா.
தொள்ளாயிரம் ரூபாய் கேட்டாச்சு சொன்னா அப்படியே நானூறு தொள்ளாயிரம் கேட்டாச்சு நான் கொடுப்பேன். கிடக்கட்டும் ஆயிரம் ரூபா புரியும். ஆ திருக்கப்படி ஓடி வா. ஆ
அவன் தம்பி போட்டுட்டு போனவன்.
ஓ ஓ அது நகர எண்ணூறா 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 ஆயிரமா? நீங்க அப்படி காடுனா எனக்கு விளங்கும். நான் அஞ்ச கூறி கொண்டு இப்படி பிடிச்சா ஆயிரமா நூறாம் நூத்தி ஐம்பதாம் ஆயிரத்தி இருநூறாம் ஆயிரத்தி இருநூறாம் இருநூற்றி ஐம்பதாம் முன்னூறாம் ஆயிரத்தி முன்னூறாம் ஆயிரத்தி முன்னூறாம் முன்னூற்றி ஐம்பதாம் நானூறாம்.
ஒன்று ஐம்பதாம் நானூறு
இது நல்ல மீன் ஒரு சீராவே வியாபாரிட்ட பண்ணுங்க.
அக்கா நல்ல சீலா. இங்க ஒரு சீலா
அப்படியே ரெண்டாயிரம்.
விளாமின் கிழக்கன் எல்லாம் நல்ல இதெல்லாம் பாரு, கட்டா பாரு.
இதோ சூட தொள்ளாயிரம் கூட கொடுக்கல, ஆயிரம் மட்டும் தரும்.
ரெண்டாயிரம் மண்டா எடுங்கோ.
எவ்வளவு ஆயிரத்தி நானூறா ஆயிரத்தி நானூறா ஆயிரத்தி நானூறாம் ஆயிரத்தி நானூறாம் ஆயிரத்தி நானூறாம் ஆயிரத்தி நானூறாம்.
காணொலியை வந்து இதோட நிறைவு செய்கிறேன். காணொலியை வந்து முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மற்ற இடங்களில் பார்த்ததுல வந்து இங்கே வந்து மீனின் விலை வந்து சரியான குறைவாக தான் கொடுக்குறாங்க. அதுவும் வந்து கிலோக்கு எவ்வளோ வண்டி இல்லாமல் வந்து அப்படியே கூர்ண விலைக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி இந்த விலை படுதுன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம வந்து இந்த காணொலியில் காணொலியை பற்றின குறை நிறைகளையும் வந்து கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. தொடர்ச்சியாக வந்து அடுத்த காணொலியில் சந்திப்போம்.